திருஞான சம்பந்த சுவாமிகளருடைய இரண்டாம் திருமுறை. வினை பயன்களால் ஏற்பட்ட தீவினைகள் நீங்கி நற்பலன் பெறவும், தொழில் நிரந்தரம் பெறவும், வளம் பெறவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருமயிலாப்பூர். பாசுரம் 11. கானமர் சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான் தேனமர் பூம்பாவை பாட்டாக செந்தமிழா ஞான சம்பந்தன் நலம் புகழ்ந்த பத்தும் வல்லார் வான சம்பந்த தவரோடும் வாழ்வாரே. பாடலின் பொருள்: மனம் பொருந்திய சோலைகள் சூழ்ந்த மயிலையில் விளங்கும் கபாலீச்சரம் என்னும் கோவிலில் எழுந்தருளியுள்ள இறைவன் மீது தேன் பொருந்திய பூவில் உறையும் பாவையை விழிக்கும் பாட்டாக செந்தமிழால் ஞானசம்பந்தன் இறைவனது நலம் புகழ்ந்து பாடிய இப்பத்து பாடல்களையும் ஓத வல்லவர் வீடு பெற்ற சிவகணத்தவரோடு கூடி நிலைத்து வாழ்வர். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.